இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய முதல் வாசகத்தில் தனது பணி வாழ்வை நிறைவு செய்வது குறித்து பவுலடியார் பெருமிதம் கொள்கிறார். அறிந்து கொண்ட ஆண்டவரை அறிவிப்பதற்காக பயணங்கள் பல மேற்கொண்டு தான் அறிந்த இயேசுவை அறியாத மக்களுக்கு அறிவிக்கின்ற பணியில் தன்னை இணைத்து கொண்ட பவுல் தான் செய்த பணியின் நிமித்தமாக பெருமிதம் கொள்கிறார். நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவை அறிந்திருக்கிறோம். அந்த இயேசு காட்டுகிற பாதையில் அனுதினமும் நமது பாதையை பதியச் செய்தவர்களாய் நம் செயல்களை இயேசுவுக்கு உகந்த செயல்களாக அமைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நம் செயல்கள் குறித்து ஆண்டவர் மகிழுகிற வகையில் நமது வாழ்வை அமைத்து கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.